வெங்கடேசனுக்கு பக்கத்துல இன்னொரு வேட்பாளர் நிற்கிறார், சரவணன், ரெட்டலை சின்னத்துல நிற்கிறார். நான் அதிமுகவுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறைஞ்சபட்சம் தேர்தல் முடிகிற வரைக்குமாவது சரவணன் அதிமுக இருக்கணும், கட்சி மாறிடக்கூடாது. அவர் திடீர் திடீர்னு கட்சி மாறுற வல்லமை வாய்ந்தவர். பேசிக்கொண்டிருக்கிற மேடையிலேயே கட்சி மாறுகிற வல்லமை இந்தியாவில் ஒருத்தருக்கு இருக்குன்னா நம்ம டாக்டர் சரவணனுக்கு தான் இருக்கு. அவர் அதிமுக இருக்கார். அவர் 2019 திமுக வேட்பாளர் திருப்பரங்குன்றத்துல, 2021 மதுரை வடக்குல பிஜேபி வேட்பாளர், இப்ப 24ல மதுரை பார்லிமெண்ட்ல அதிமுக வேட்பாளர், 2026 எந்த கட்சி வேட்பாளர் இருப்பார் யாருக்குமே தெரியாது. இதை கிராமத்துல இதுக்கு வேற பேர் சொல்லுவாங்க, என்னமோ பல அப்படின்னு சொல்லுவாங்க, அது சொல்ல வேண்டாம், அன்பார்லிமெண்ட்ரி. அப்படி ஒரு ஆளு, அவரை நம்பி இங்க ஓட்டு போடுறவங்க பந்தோ பாவம் பரிதாபம் தான். ஏதோ 500 1000 பணம் கொடுத்து ஓட்டு போடலாமே தவிர, இவர் நம்ம எம்பியா செலக்ட் பண்ணுவீங்க, பிளைட்ல ஏறுறப்ப ஏடிஎம்கே எம்பியா போவார், டெல்லியில இறங்குறப்ப எந்த கட்சியில இருப்பாருன்னு தெரியாது. பிளைட் 2.5 மணி நேரத்துல அவர் புத்தி மாறிடும். ராமர் கோவில் பிரச்சனை 500 ஆண்டு காலமாக பிரச்சனை. வெளிநாட்டில இருந்து படையெடுத்து வந்த ஒரு முகலாய மன்னன் அங்கே இருந்த ராமர் ஆலயத்தை இடித்து விட்டு அவன் ஒரு கட்டிடம் கட்டினான். அதான் பிரச்சனையின் ஆரம்பம். 500 வருஷம் போர் நடந்தது, போராட்டம் நடந்தது, நீதிமன்றத்துல வழக்காக மாறியது. அப்போது அங்கே ராமர் ஆலயம் தான் இருக்கணும், அது ராமருக்கு சொந்தமானது. தைரியமா தமிழ்நாட்டிலிருந்து முழங்கிய ஒரு குரல் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாருடைய குரல், அது ராமர் ஆலயம் முழங்கினார். அதுல நீதிமன்றத்தினுடைய சுமூகமான தீர்ப்பை பெற்று இன்னைக்கு 500 வருஷ பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து அங்கே மகத்தாக ராமர் ஆலயம் நிறுவது நரேந்திர மோடி ஆட்சினால் தான். கோவில் வந்தது என்பதல்ல, குழப்பம் தீர்ந்தது, சிக்கல் தீர்ந்தது, ஒரு பிரச்சனை தீர்ந்தது என்பதுதான் அது ரொம்ப முக்கியம். இப்படி வரிசையா ஒன்னொன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம். பெரிய கொள்ளை நோய் கொரோனா வந்துச்சு, உலகமே ஒரு பெரிய விலை கொடுத்தது. இதை எப்படி சந்திக்கிறது தெரியல, உயிர் வாழ்வோமான்னு தெரியல. உலக நாடுகள்லாம் எழுதுனாங்க, இந்தியாவில தான் 140 கோடி மக்கள், ரொம்ப அதிகமான மக்கள் தொகை. கொரோனாவில நெருக்கமா ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கமா இருக்கக்கூடாதுன்றதுதான் கொரோனா விதி, நோய் பரவும். இந்தியர்களுடைய இயல்பே ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமா இருக்கிறது தான். ரெண்டு பேர் சேர்ந்தா நெருங்கி இருப்பான்றதான் இந்தியர்களே, விலகி விலகி நிக்க மாட்டாங்க. அப்ப இந்தியர்கள் கோடிக்கணக்கில் கொரோனாவால மடிஞ்சு போவாங்க, செத்து போயிடுவாங்க. இந்தியா நிலை குலைஞ்சு போகும், ரொம்ப பெரிய உணவு பஞ்சம் வரும், உலகத்துக்கே இந்தியா பெரிய சுமையாகும்னு நிறைய நாடுகள் பேசினாங்க. இந்தியாவில ராகுல் காந்தி இதை எப்படி கையாள போறான்னு சொன்னாரு. ஒன்னும் தெரியாத நம்ம ஐயா ஸ்டாலின் கூட கொரோனாவை பத்தி பேசினார், துண்டு சீட்டை பார்த்து.
ஆனால் அந்த கொரோனாவையும் நாம் சந்திக்க முடியும். அமெரிக்காவை விட, சீனாவை விட மிக குறைந்த உயிரிழப்போடு அந்த கொரோனாவை சந்தித்தோம். அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் எப்ப தடுப்பூசி அவங்க நாட்டில் அறிமுகப்படுத்தினாங்களோ ஒரு நாள் கூட தாமதம் இல்லாமல் இந்தியாவிலும் தடுப்பூசி அறிமுகப்படுத்தப்பட்டு 140 கோடி மக்களை காப்பாற்றி இருக்கிறார் நரேந்திர மோடி. இன்னைக்கு உலகம் எல்லாம் வியந்து பார்க்கிறாங்க. பல நாடுகள்ல மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவோம், மேலாண்மை நிறுவனங்கள்ல இந்த கொரோனாவை எப்படி இந்தியா கையாண்டதுன்றதுதான் இன்னைக்கு ரொம்ப பெரிய படிப்பு, பெரிய ஆராய்ச்சி எல்லாம் பண்றாங்க. அது மாத்திரமல்ல, வல்லரசுன்னு சொல்ற சீனா உலகத்துக்கெல்லாம் நோயை கொடுத்தது, வளர்ந்து வரும் இந்தியா உலகத்துக்கெல்லாம் மருந்தை கொடுத்தது அப்படிங்கிறதா நமக்கு தெரியும். மருந்தை கொடுத்த தேசம், அவன் நோயை கொடுத்த தேசம். அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நமக்கெல்லாம் தெரியும். எம்ஜிஆர் ஐயா அவர்கள் முதல்வராக இருந்த போது தமிழ்நாடு முழுக்க சத்துணவு கொடுத்தாரு, ரேஷன் கொடுத்தாரு. அதற்கு முன்னால காமராஜர் ஐயா கொடுத்தாரு, ஜெயலலிதா அம்மையார் அதை தொடர்ந்தாங்க. ரேஷன்னாலே மாநில அரசு கொடுக்கும், அரிசி கொடுக்கும், சீனி கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். ஆனால் இப்ப 3-4 வருஷமா நம்ம என்ன பார்க்கிறோம்? ஒவ்வொரு குடிமகனுக்கும் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு. இப்ப ரேஷன்னாலே மாநில அரசு இல்லைங்க, மத்திய அரசு கொடுக்கிறது, நரேந்திர மோடி கொடுக்கிறார். நம்ம வீட்டுல நாம ரேஷன் அட்டையில வாங்குற ஒவ்வொரு கிலோ அரிசி நரேந்திர மோடி கொடுக்கிறார். நரேந்திர மோடி தான் அரிசி கொடுக்கிறார், பருப்பு கொடுக்கிறாருன்னா ஸ்டாலின் என்ன கொடுக்கிறார் அப்படி கேட்காதீங்க. அவர் ஸ்டிக்கர் ஓட்டுறாரு. அதுல தான் படத்தையும் தான் அப்பன் படத்தையும் ஸ்டிக்கர் ஓட்டிக்கிறார் ஸ்டாலின். தடுப்பூசி மோடி போடுறாரு, அதுல போய் ஸ்டிக்கர் ஓட்டுறாரு அப்பா. அப்பா மகன் ஸ்டிக்கர். அப்படி ஸ்டிக்கர் ஓட்டுற அரசாங்கமா இந்த 3 வருஷமா திமுக அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பிரதமர் திரும்ப வர வேண்டும் என்று ஒட்டுமொத்த தேசமும் விரும்புவதனால்தான் யோசிச்சு பாருங்க, முதல்ல 283 இடத்துல மோடி ஜெயிச்சு ஆட்சி பிடிச்சார். அடுத்து 5 வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்தா இடம் குறையும்ல பொதுவாக தான் யதார்த்தம். 20 இடம் கூடி 303 இடத்துல ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சார். திரும்ப 5 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. இப்ப 10 வருஷம் ஆட்சி மொத்தத்துல. இப்ப என்ன சொல்றான் எல்லா பத்திரிகைகளும், 400 சீட்டு பிடிக்கும் பிஜேபி அப்படின்னு எழுதுறான். 400 சீட்டு. 10 வருஷம் ஆட்சி செஞ்ச பிரதமர் மக்களை சந்தித்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றப்போ ஏற்கனவே இருந்தது மாதிரி இன்னும் 100 சீட்டு அதிகமா தேசம் கொடுக்குதுன்னா இவர்தான் தலைவர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தலைவன் மீண்டும் பிரதமர் ஆவதற்காக நாம் நெஞ்சை நிமிர்த்தி தலையை நிமிர்த்தி வாக்கு கேட்கலாம் என்பதுல நமக்கு எந்த தயக்கமும் இல்லை. வாக்கு கேட்பதற்கு ஒன்னே ஒண்ணுதான், மோடி பிரதமர் ஓட்டு போடுறா அப்படின்னு கேட்கலாம், வேற எதுவுமே கிடையாது. அதுக்குதான் ஓட்டு. இது நம்ம பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டுக்கான ஓட்டு இல்லை, நம்ம ஒன்றிய கவுன்சிலுக்கு ஓட்டு இல்லை, நம்ம எம்எல்ஏக்கான ஓட்டு இல்லை. இது எம்பி தேர்தல். இந்த தேர்தல் இதுல வந்து இங்க திமுகவும் இதுல வந்து அண்ணா திமுகவும் குழப்பம். நாம கூட அண்ணா திமுக கூட்டணியை விரும்பணும். ஏன்னா திமுக என்ற தீய சக்தி அழிப்பதற்கு திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடாதுன்னு நினைச்சோம். ஆனா தமிழ்நாட்டுல சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற ஒரு அரசியல் தலைவர் எடப்பாடி தான்.
அவர் எனக்கு பிஜேபி கூட்டணி வேணான்னாரு. இனிமே நீங்க எப்பயும் முதலமைச்சர் இல்லை, உங்க கட்சி எப்பயுமே ஜெயிக்க போற கட்சி இல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாராவது ஒரு கட்சிக்கு இறங்கு முகம் ஆரம்பிச்சிருச்சு, ஏழரை சனி பிடிச்சிருச்சுன்னா அது எடப்பாடிக்கு தான். அதே மாதிரி எப்போதுமே மோடி அவர்களுடைய கூட்டணியில இருக்க போற கட்சி ஐயா டிடிவி, ஐயா ஓபிஎஸ் தான். இவங்க எப்பயுமே இருக்கிற கூட்டணியா இருக்கும். இது நிரந்தர கூட்டணியா, மக்கள் கூட்டணியா இருக்கும். இந்த தேர்தல்ல மதுரை பாராளுமன்றத்துல பிஜேபி வெற்றி பெறுகிறது, தாமரை வெற்றி பெறுகிறது என்ன அர்த்தம் தெரியுமா? 2026ல 6 எம்எல்ஏலையும் பிஜேபி கூட்டணி வெற்றி பெற போகுது. 100 மாநகராட்சி வார்டுலையும் பிஜேபி கூட்டணி வெற்றி பெற போகுது அர்த்தம். மேலூர் சேர்மனா பிஜேபி கூட்டணியை சார்ந்த ஒருவர் தான் மேலூர்ல சேர்மனா வருவாருன்னு அர்த்தம். அத்துணையும் அலசி விட்டு போற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இந்த 2024ல விஸ்வரூபம் எடுத்து நிற்க போகிற கட்சியாக பிஜேபி இருக்கும். இது எதிர்கட்சிகளுக்கு, ஸ்டாலினுக்கு பெரிய எச்சரிக்கையா இருக்கும். அந்த எச்சரிக்கையை சொல்றதுக்கு தான் நம்ம இந்த தேர்தலையே சந்திக்கிறோம். மேலூர் மக்கள் எப்பயுமே தேசியத்தின் பக்கம் இருக்கிறவங்க தான், எப்போதும் தேசியத்தின் பக்கம் இருக்கிறவங்க தான் மேலூர் மக்கள். அதனால மேலூர் தொகுதி மக்கள், மேலூர் வாக்காளர்கள் ஒரு தேசிய கட்சியை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு இப்பதான் உருவாயிருக்கு. இது வரைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு தங்கள் தேசியத்தை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று சொன்ன ஐயா பசும்பொன் தேவர் வழிவந்தவங்க இங்க அதிகமா இருக்காங்க. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அந்த வம்சத்திலிருந்து வந்தவங்க இங்க நிறைய பேர் வாக்காளரா இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் தேசியவாதிகள், தர்மத்தின்படி ஆட்சி நடத்தியவர்கள். அந்த ஆட்சி, அந்த ஒரு எழுச்சி திரும்ப இந்த மேலூர்ல வர வேண்டும் என்றால் ஏப்ரல் 19ஆம் தேதி இந்த மேலூர் தொகுதி வாக்காளர்கள் தாமரையில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கையாக மக்களை சந்திக்க வேண்டும். 5 வருஷம் எம்பியா வெங்கடேசன் இருந்தாரு. அவர் வர்ற அன்னைக்கு கேளுங்க, 5 வருஷம் இருந்தீங்களே ஐயா என்ன செஞ்சீங்கன்னு கேளுங்க. 5 வருஷம் இருந்தீங்களே என்ன பண்ணீங்க? நான் போய் உரிமைக்காக போராடுறேன். போராடுறது மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தே போராடலாம், டெல்லிக்கு போய் ஏன் போராடணும்? நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து போராடினா நாங்களாவது நேர்ல பார்ப்போம். டெல்லியில போய் வீடியோ எடுத்து போட்டு போராடி நாங்க என்ன செய்ய போறோம்? அங்க போய் பாராளுமன்றத்துல கூச்சல் போட்டு சஸ்பெண்ட் ஆகி வெளியில வர்றாரு. கீழடிக்கு போனா ஜோதிகாவை சூர்யாவை வச்சு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு உட்கார்ந்து. ஒரு எம்பியோட வேலை, சூர்யாவை ஜோதிகா வச்சு ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக நம்ம ஒரு எம்பியை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சோம். கேட்டா உரிமைக்கு போராடுறேன், அதுக்கு போராடுறேன். இந்த மாதிரி பேசி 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 இந்த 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 பகுதிக்கு எந்த விதமான பலன்களும் அல்ல. வைகை அணைக்கட்டுல 15 அடிக்கு மணல் இருக்கு, சில்ட் இருக்கு. அதை அள்ளுறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணாத ஒரு எம்பி. நாம சொன்ன 27 அடி தண்ணி இருக்குன்னா 15 அடி 18 அடி மணல் தான் இருக்கு, 10 அடி தான் தண்ணி இருக்கு. அதனால மேலூர்ல கடைசி வரைக்கும் எங்க தண்ணி வரும்? குடிக்க தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை. இதை பற்றி எல்லாம் இந்த எந்த எம்பி கவலை இல்லை. ஏன்னா பெரியார் டேம்ல தண்ணி வந்தாதான் இங்க வரும். பெரியார்ல அங்கே மார்க்சிஸ்ட் அரசாங்கம் இருக்கு, அதனால அதை பத்தி பேச மாட்டான். கேரளால இருக்கிறது கம்யூனிஸ்ட் அரசாங்கம்ன்றதுனால அவங்களுக்கு மேலூர் விவசாய பத்தி எல்லாம் கவலை இல்லை.
நாம பிஜேபி மதுரையில வெற்றி பெறும் பட்சத்தில் வைகை டேம் முழுவதுமாக தூர்வாரப்பட்டு முழு கொள்ளளவும் தண்ணி நிறுத்தப்பட்டு மேலூர் டெய்லண்ட் வரைக்கும் தண்ணி இருக்கும். இதை தேர்தல் வாக்குறுதியாக சொல்லணும். உதாரணத்துக்காக இந்த ஒன்றை மாத்திரம் சொல்றேன். இது மாதிரி நிறைய பஸ் போர்ட், மேலூர் மதுரை விமான நிலையம், சர்வதேச விமான நிலையம், மதுரையில ஆக பெரும் தொழில் முதலீடு, நிறைய தொழில் முதலீடு வரணும். தமிழ்நாட்டுல 6 லட்சம் கோடிக்கு முதலீடு வந்திருக்குன்னு ஸ்டாலின் பீத்திக்கிட்டு அறிக்கை விட்டார். பத்திரிகையெல்லாம் விளம்பரம் கொடுத்தாங்க, 6 லட்சம் கோடி. அது நடந்த 10 நாள்ல குஜராத் முதலமைச்சர் சொல்கிறார், நாங்கள் தொழில் முதலீடு மாநாடு நடத்தினோம், 22 லட்சம் கோடிக்கு முதலீடு வந்திருக்குன்னு குஜராத்ல சொல்றார். அதுக்கடுத்து ஒரு வாரத்துல உத்தரப்பிரதேசத்துல ஆதித்யநாத் யோகி தெரியும், சாமியாரா இருப்பார் யோகி ஆதித்யநாத், அவர் சொல்றாரு 32 லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடு உத்தரப்பிரதேசத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. 6 லட்சம் எங்க இருக்கு, 32 லட்சம் எங்க இருக்கு? அயோத்தி மாத்திரம் ஒரு சின்ன நகரங்க, 15-20,000 மக்கள் தொகை இருக்கிற நகரம் அயோத்தி. உங்க மேலூரே அதை விட அதிக மக்கள் தொகை நினைக்கிறேன். மேலூர்ல பாதிதான் இருக்கும் அயோத்தி நகரம். அந்த சின்ன நகரத்துக்குங்க 85,000 கோடிக்கு முதலீடு வந்திருக்கு, தொழில் முதலீடு. எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கும், எவ்வளவு பொருளாதாரம் உயரும், அந்த இடத்துல வளர்ச்சி எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். இத்தனை வருஷம் ஆட்சி பண்றானுங்க, மதுரைக்கு தொழில் வரணும், மேலூர் வளரணும், மதுரை வளரணும், இங்க தொழில் வளரணும், இங்க உள்ளவெல்லாம் படிச்சுட்டு வேலை தேடி நம்ம பிள்ளைங்க எல்லாம் வெளியில பொட்டியை தூக்கிட்டு போக கூடாது. கொஞ்சம் படிச்சவன் ஊரை விட்டு போயிடுறான், ரொம்ப படிச்சவன் நாட்டை விட்டு போயிடுறான். அப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம ஊர்லயே வேலை கிடைச்சா என்ன அர்த்தம்? தொழில் வளரணும்னு அர்த்தம். தொழில் வளர்றதுக்கு எந்த முயற்சியும் இல்லை. இவனுக்கு TASMAC கடையை திறந்து விட்டா போதும், ஒரு கோழி பிரியாணி கொடுத்தா போதும், குவார்டர் கொடுத்தா போதும், எலெக்ஷன்ல வந்து 500 ரூபாய் பணம் கொடுத்தா போதும், நம்ம ஓட்டு போட போறான். அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறது எப்படின்றத தாண்டி சிந்திக்க தெரியாத இந்த கட்சிகளை இந்த தேர்தலில் தூக்கி எறிய வேண்டும் என்பதற்காக அரசியல் என்னங்க? அரசியல் வளர்ச்சி, மக்களை வளர்ந்து பார்க்கறது தான் அரசியல். ஒரு அரசியல் தலைவர், ஒரு எம்பி, ஒரு மந்திரி கார்லையும் பங்களாலையும் கை நிறைய மோதிரமும் பளபளன்னு போட்டு வந்து மக்கள் வியந்து ஆணு வாயை திறந்து பார்த்தா அது நல்ல அரசியல் இல்லை. மக்கள் அப்படி வசதியா இருக்கணும், கார்ல வரணும், பங்களால இருக்கணும், கை நிறைய மோதிரம் போட்டிருக்கணும். அரசியல்வாதி அப்படி ஆணு வாயை திறந்து வியந்து பார்த்தா அதுதான் நல்ல அரசியல்னு சொல்றேன். மக்கள் வசதி உள்ளவங்களா மாறணும், மக்கள் பணக்காரனா மாறணும், படித்து வந்த இளைஞர்கள் முதலாளிகளாக உருவாகணும், தொழில் முனைவோர்களாக உருவாகணும். அதற்கு உகந்த அரசியலை கொண்டு வந்து நிறுத்துறது தான் அரசியல்வாதி வேலை, ஒரு எம்பியோட வேலை அதுதான். அதை இந்த தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி செய்தே தீரும் என்கிற உறுதிமொழியைத்தான் மேலூர் மக்களுக்கு நான் கொடுக்க வேண்டும். வெங்கடேசனுக்கு பக்கத்துல இன்னொரு வேட்பாளர் நிற்கிறார், சரவணன், ரெட்டலை சின்னத்துல நிற்கிறார். நான் அதிமுகவுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறைஞ்சபட்ச தேர்தல் முடிகிற வரைக்குமாவது சரவணன் அதிமுக இருக்கணும், கட்சி மாறிடக்கூடாது.
அவர் திடீர் திடீர்னு கட்சி மாறுற வல்லமை வாய்ந்தவர். பேசிக்கொண்டிருக்கிற மேடையிலேயே கட்சி மாறுகிற வல்லமை இந்தியாவில் ஒருத்தருக்கு இருக்குன்னா நம்ம டாக்டர் சரவணனுக்கு தான் இருக்கு. அவர் அண்ணா திமுக இருக்கார். அவர் 2019 திமுக வேட்பாளர் திருப்பரங்குன்றத்துல, 2021 மதுரை வடக்குல பிஜேபி வேட்பாளர், மதுரை பார்லிமெண்ட்ல அண்ணா திமுக வேட்பாளர், 2026 எந்த கட்சி வேட்பாளர் இருப்பார் யாருக்குமே தெரியாது. இதை கிராமத்துல இதுக்கு வேற பேர் சொல்லுவாங்க, என்னமோ பல அப்படின்னு சொல்லுவாங்க, அது சொல்ல வேண்டாம், அன்பார்லிமெண்ட்ரி. அப்படி ஒரு ஆளு, அவரை நம்பி இங்க ஓட்டு போடுறவங்க பந்தோ பாவம் பரிதாபம் தான். ஏதோ 500 1000 பணம் கொடுத்து ஓட்டு போடலாமே தவிர, இவர் நம்ம எம்பியா செலக்ட் பண்ணுவீங்க, பிளைட்ல ஏறுறப்ப ஏடிஎம்கே எம்பியா போவார், டெல்லியில இறங்குறப்ப எந்த கட்சியில இருப்பாருன்னு தெரியாது. பிளைட் 2.5 மணி நேரத்துல அவர் புத்தி மாறிடும். அதனால அப்படியெல்லாம் நம்பி மோசம் போக வேண்டாம். லட்சக்கணக்கான தொண்டர்களை, இந்த தேசத்திற்கு வாழ்கிற தொண்டர்களை உயிர் துடிப்புடன் உருவாக்கி இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நாடி நரம்பு ரத்தம் சதையெல்லாம் தேசபக்தி ஓடுகிற தொண்டர்களை கொண்டது பாரதிய ஜனதா கட்சி. அவன் கழுத்தை அறுத்து போட்டாலும் அவனுக்கு பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்றது தவிர வேற எதுவுமே தெரியாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பாரத் மாதா கி ஜெயன்னு என்னங்க அர்த்தம்? இந்திய தாய் வெல்கன்னு அர்த்தம். இந்திய தாய், இந்த தேசம் வெல்கன்னு அர்த்தம். ஜெய் அப்படின்னா வெற்றி, பாரத மாதானா இந்திய தாய் அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு உணர்வோட உருவாக்கின கட்சி என்பதனாலதான் அது இத்தனை மாநிலங்களில் ஆட்சி செய்கிறது, இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்கிறது. மகத்தான ஒரு பிரதமர் நமக்கு கிடைத்திருக்கிறார், வழிகாட்டுகிறார். அந்த வழியில மதுரை பாராளுமன்றமும் செல்ல இருக்கு. அந்த வழியில இந்த மேலூர் சட்டமன்றமும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து மிக மிக பெரும்பான்மையான வெற்றியில் பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு தேர்தல் முடிவுகள் வரும்போது பிஜேபி மதுரையில வெற்றி பெறும் என்பது ஆச்சரியம் இல்லை. பிரதமரே எடுத்து பார்க்கணும், அது என்ன மேலூர்ல மாத்திரம் இவ்வளவு அதிகமான வாக்குகள்ல பிஜேபி வெற்றி பெற்று, அப்படி வெற்றி பெற்றால் அந்த தகவல் பிரதமருக்கே போகும். அடுத்த முறை பிரதமர் ஐயா மோடி அவர்கள் மதுரை வரும்போது ஒவ்வொரு முறை என்னை மதுரையில் நிறுத்தாங்கப்பா, என்னை மேலூருக்கு கூட்டிட்டு போங்கன்னு அவர் சொல்லணும். இவ்வளவு அதிக வித்தியாசத்துல ஜெயிச்ச ஒரு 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 அசம்பிளி அங்கே கூட்டிட்டு போங்க, அதுக்கு என்னமோ சிறப்பா என்னமோ இருக்கு, அந்த மக்களுக்கு ஏதோ தேசியம் பிடிச்சிருக்கு, தெய்வீகம் பிடிச்சிருக்கு, அப்படி மக்கள் இருக்கிற பகுதியை என்னை கூட்டிட்டு போங்கன்னு மோடி ஐயாவே சொல்லுவாரு. அப்படி ஒரு ரிசல்ட் நம்ம ஊர்ல இருந்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கூட்டணி கட்சிகளும் நாமும் சேர்ந்து வேலை செய்யப்போம். களத்துல வேலை செய்யறப்ப கூட்டணியினுடைய பலம் தெரியும். பாரதிய ஜனதா கட்சி நாமெல்லாம் கூட்டணியை மதிக்கிற ஒரு கட்சி. இங்கே அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்கள் தலைவர்கள் இருக்காங்க, ஓபிஎஸ் ஐயாவோட தலைவர்கள் இருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, தமிழர் தேசம் இருக்கு, ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் இருக்கிற கட்சி இருக்கு. நாம் இவர்களெல்லாம் இணைத்து கொண்டு செயல்படும். தனியா போய் நான் தனியா வேலை செய்யறேன், நீ தனியா வேலை செய்யறேன்னு இல்லை, கீழே டீமா வேலை செய்யணும். நம்ம நோக்கம் என்ன? மேல 400 சீட்டு, மேல 400 சீட்டு வரணும்னா மேலூர் தொகுதியினுடைய ஒவ்வொரு பூத்துலையும் 400 ஓட்டு, அவ்வளவுதான் வித்தியாசம். மேல 400 சீட்டு, ஒவ்வொரு பூத்துலையும் 400 ஓட்டு. ஒரு பூத்துக்கு 400 ஓட்டு வாங்கிட்டா, குறைஞ்சபட்சம் வாங்கிட்டா மேல 400 சீட்டு உறுதிதான். அப்போ அப்படி பூத்துல வேலை செஞ்சு அப்புறம் கொடுக்கலாம்ப்பா, ஒரு நிமிஷம். அப்படி பூத்துல வேலை செஞ்சு நாம மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். மேலூர் அதிகமான கிராமங்களை உள்ளடக்கிய தொகுதி. மதுரை தான் சிட்டி. மேலூர் பக்கம் வந்துட்டா நிறைய கிராமங்கள் இருக்கு. அப்ப இந்த கிராம மக்கள் நேர்மையை புரிந்து கொள்வார்கள், மோடியை புரிந்து கொள்வார்கள். இவங்களை அவ்வளவு சுலபமாக நாம் ஏமாற்றி விட முடியாது. அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டது தெரியும். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட இந்த மக்களை அணுகி அவங்களை தாமரைக்கு வாக்களிக்க செய்வோம், இந்தியாவை தலைநிமிரச் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி கடைசி ஆணி கதை சொல்றேன். உலகம் எல்லாம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் செத்து போச்சுங்க. எந்த தேசத்திலயுமே கம்யூனிஸ்ட் ஆட்சி கிடையாது. சீனாவில கூட கம்யூனிஸ்ட் ஆட்சிலாம் இல்லை. பல நாடுகள்ல அந்த கட்சியில இருந்த கம்யூனிஸ்ட்ன்ற பேரை எடுத்துட்டான். இந்தியால மாத்திரம், அது தமிழ்நாட்டுல மாத்திரம், மதுரையில மாத்திரம் ஏதோ இந்த கட்சி லேசா ஆடிட்டு இருக்கு. இந்த பாம்பை தலையை அடிச்சுட்டா நசுக்கிட்டா கூட வாலு கொஞ்ச நேரம் ஆடிக்கிட்டே இருக்குமா. அது மாதிரி கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு தலையை நசுக்கியாச்சு. ரஷ்யால எல்லாம் ஸ்டாலின் சிலையை மக்களே உடைச்சிட்டான். நான் சொல்ற ஸ்டாலின் ரஷ்யாவில் உள்ள ஸ்டாலின். இங்கேயும் ஸ்டாலினை மக்கள் முற்றிலும் நிராகரிப்பாங்க.